அனைவருக்கும் வணக்கம். கவிதையின் தலைப்பு காதல் அம்பு. காதல் எனும் அம்பெடுத்து எய்து விட்டேன் உன்னை நோக்கி. உன் இதயத்தில் தைத்ததனால் என் அன்பில் சிறைப்பட்டாய். என் அன்பெனும் சிறையினிலே நீ பட்ட இன்பங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல. என் அன்பெனும் சிறையினிலே நீ பட்ட இன்பங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல. சிறை மீட்டு உன்னை நானும் கரம் பிடிக்க வந்திடுவேன். கரம் பிடித்த நாள் முதலே உன் கனவு காதலனாய் இருந்திடுவேன். இன்பங்கள் தந்திடுவேன், குழந்தையென கொஞ்சிடுவேன். இன்பங்கள் தந்திடுவேன், குழந்தையென கொஞ்சிடுவேன். ஜென்மங்கள் தோற்றிடுமே நம் அன்பை பார்த்ததுமே. ஜென்மங்கள் தோற்றிடுமே நம் அன்பை பார்த்ததுமே. உணர்வோடு கலந்தவளே, என் உயிராக பிறந்தவளே. உதயம் கண்ட சூரியனாய் ஒளி பெறட்டும் நம் வாழ்வதுவும். கவிவரிகள் கவிஞர் புல்லாவளி மாணிக்கம். ஒளிவடிவம் ஆசிரியர் காஞ்சனா ஆனந்தன். கவிஞர் மாணிக்கம் கவிநிலவு யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.